ஐயோ மேடம், என்ன பண்றீங்க? மேடம் என்ன இதெல்லாம்? தீ பிடிச்சிருச்சுன்னா?
பழைய சாமான்ல தீ பிடிச்சா என்ன? அது மட்டும் இல்லாம நீங்க உங்க சாமான் எல்லாத்தையும் வித்துட்டீங்களே, தீ பிடிச்சா பிடிச்சிட்டு போட்டு விட்டுருங்க.
இல்ல அது வந்து
அந்த சின்ன தீயினால உங்களோட விலை மதிப்பான சாமான் எரியற மாதிரி உங்களுக்கு வேர்த்து கொட்டிட்டு இருக்கு.
இல்ல இல்ல அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. இல்ல மேடம்.
அந்த மாதிரி எதுவும் இல்லாம இருக்கிறதா நல்லது.
ஐயோ மேடம், என்ன பண்றீங்க? தீ பிடிச்சிட போகுது மேடம்.
உதுபதி கீழே விழுது அபசகுணமாச்சே, ஏன் இப்படி கீழே விழுது?
இந்த மேடம் என்னதான் பண்ண போறாங்க?
ஐயோ ஐயோ, நேரமும் நல்லா இல்லையே. இந்த மொத்த சாமானியும் என்னால வீட்டுக்கு தூக்கிட்டு போக முடியாது. எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு பணத்தை கூட கொடுத்துட்டேன். இனிமே இந்த சாமான்லாம் என்னோடது தான். ஒரு வேலை பண்றேன், எல்லா சாமானியும் நான் எரிச்சிடுறேன். பணம் போனா போயிட்டு போது, ஆனா இந்த அபசுகுணமான சாமான்களை வச்சு என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? தேவையில்லாத இந்த சாமான் என் வீட்டையும் கைலங்கடையும் மாத்திரும். இல்ல இல்ல, என்னால இதுக்கு மேல சும்மா விடவே முடியாது.
என்ன சொல்றீங்க மேடம்? அப்படியெல்லாம் செய்யாதீங்க
எல்லாத்துலயும் தீக்குச்சி கொளுத்தி போடுறேன்.
மேடம். என்ன பண்றீங்க? சொல்றதை கேளுங்க மேடம். நான் சொல்றதை கேளுங்க மேடம். ஐயோ மேடம், என்ன பண்றீங்க? என்ன மேடம் இப்படி பண்றீங்க மேடம்? அப்படியெல்லாம் செய்யாதீங்க ப்ளீஸ்.
நீங்க செஞ்சது கரெக்டு தான். ஆம், இங்க பாருங்க, நீங்க போய் கொஞ்சம் மண்ணெண்ணெய் எடுத்துட்டு வாங்க.
மேடம் தீ பிடிச்சிருச்சுன்னா எனக்கு நிறைய நஷ்டம் ஆகும். சொன்னா கேளுங்க மேடம் ப்ளீஸ். சொல்றதை புரிஞ்சுக்கோங்க மேடம்.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாம் ஒண்ணா எரிஞ்சிரும். நான் தான் எல்லாத்தையும் வாங்கிட்டேனே.
மேடம் நான் சொல்றதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க ப்ளீஸ். சொல்றதை கேளுங்க மேடம். நான் சொல்றதை கேளுங்க மேடம் ப்ளீஸ். மேடம் சொல்றதை கேளுங்கன்னு சொல்றேன்ல மேடம். ப்ளீஸ் அப்படிலாம் செய்யாதீங்க மேடம். மேடம் நான் இவ்வளோ தூரம் சொல்றேன்ல, கொஞ்சம் சொல்றதை கேட்கக்கூடாதா? Please madam.
ஐயோ, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க மேடம். மேடம் தயவு செஞ்சு இப்படி செய்யாதீங்க.
இந்த மேடம்க்கு என்னாச்சு?
பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
மேடம் மேடம் அப்படி செய்யாதீங்க மேடம். மேடம் மேடம் நான் சொல்கிறத கேளுங்க மேடம். இதை வச்சு தான் என் குடும்பம் நடந்துக்கிட்டு இருக்கு மேடம். கொஞ்சம் கருணை காட்டுங்க. ஐயோ மேடம், நான் சொல்கிறத கொஞ்சம் மேடம். ஐயோ சார், நீங்களாவது கொஞ்சம் புரிய வைங்க, கொஞ்சம் தடுத்து நிறுத்துங்க ப்ளீஸ்.
நாங்கள் எதுவும் சொல்ல முடியாது. மேடம் என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் செய்வாங்க.
மேடத்துக்கு கொஞ்சம் புரிய வைக்க கூடாதா?
பின்னாடியில இருந்து கொளுத்தலான்னு நினைக்கிறேன்.
அப்படிலாம் செய்யாதீங்க மேடம். உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். ப்ளீஸ் மேடம், சொல்கிறத கேளுங்க மேடம். நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க மேடம். நெருப்பு வச்சிடாதீங்க மேடம். மேடம் அப்படிலாம் பண்ணிடாதீங்க மேடம், ப்ளீஸ் மேடம். என்னை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க மேடம். நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க மேடம்.
முதல்ல விடுங்க, எல்லா சாமானியும் நான் தான் வாங்கிட்டேனே.
மேடம் எனக்கு லட்சக்கணக்கில் நஷ்டம் ஏற்படும், நான் அழிஞ்சே போயிடுவேன்.
லட்சக்கணக்குலையா?
ஐயோ நான் அழிஞ்சு போயிடுவேன் மேடம். என் சாராய பாட்டில் எல்லாம் உள்ளதா இருக்கு, சொன்னா கேளுங்க.
சாராயமா?
இல்லை அது வந்து
அப்படின்னா எங்க சாராயத்தை வச்சிருக்கீங்க? எங்க வச்சிருக்க சாராயத்தை?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.